mesham ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். mesham ராசி அன்பர்களை பொறுத்த அளவுக்கு இந்த மாதம் தொடங்கியதிலிருந்தே mesham ராசிக்காரங்களுக்கு வேலையில தேவையில்லாத ஏதாவது ஒரு தாமதம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது வேலை விஷயமாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய தொழில் விஷயமாக இருக்கட்டும், அந்த ரெண்டுலையும் தேவையில்லாத ஒரு தாமதம் உங்களுக்குள்ள ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீங்களும் ஏதாவது ஒரு வேலையை சீக்கிரமா செய்து முடிக்கணும்னு நினைச்சாலும் உங்களால முடிக்க முடியாது. அதுல ஏதாவது ஒரு தாமதம் நிச்சயமாக ஏற்படும். அடுத்ததா மன அழுத்தமோ நிறைய நீங்க யோசித்து கொண்டே இருப்பீங்க. இந்த ஒரு மாதம் நமக்கு எப்படி இருக்கும், நாளைய நாள் நமக்கு எப்படி வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசித்து கொண்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரமாக இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு உங்களுடைய உடல் சோர்வோ இல்லைன்னா தூக்கமின்மை வராமல் இருக்கும். இல்லைன்னா வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கிடையே ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு விஷயத்தை நீங்க தொடங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு தடைகள் உங்களுக்குள்ள ஏற்படும். அந்த நீங்க இப்ப செய்து கொண்டிருக்க தொழில் வந்து சரி, அது சரியான வழியில போய்கிட்டு இருக்கும். இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு புதிதா ஒரு விஷயத்தை நீங்க தொடங்கணும், புதியதா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க செய்யணும் அப்படின்னா அதுக்குள்ள ஏதாவது ஒரு தடைகள் ஏற்படும். இல்லைன்னா அந்த ஒரு விஷயங்களை செய்ய முடியாம வேறு ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட சில சிக்கல்கள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல ஏற்படும். பணவரவு உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல ஸ்லோவா வரும். ஆனா உங்களுக்கு வர வேண்டிய பணம் வெளியே நிறைய இருக்கும். ஆனா அந்த ஒரு பணமானது உங்களுக்கு உடனே வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களை தேடி வரும். எனவே இந்த ஒரு நேரத்துல நீங்க அவசரப்படக்கூடாது. பொறுமையுடன் இருந்தால் மட்டும்தான் பின்பு அதுக்கான மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மையானது நடக்கும். ஒரே விஷயத்த மீண்டும் மீண்டும் நீங்க யோசிப்பீங்க. யோசித்து உங்களை நீங்களே தேவையில்லாத அளவுக்கு கோபப்படுத்திக் கொள்வீங்க. எனவே முடிந்த அளவுக்கு நீங்க ஒரே விஷயத்தை யோசிக்காமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இவையெல்லாம் முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் நடப்பது காரணம் செவ்வாய் பகவானும் சனி பகவானும் உரசுவதனால ஒரு எனர்ஜி, ஒரு ஆற்றலானது வெளிப்படும். அந்த ஆற்றலினால மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட தடைகளும் இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. mesham ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தைரியம் வேகம் கொண்ட ஒரு ராசிக்காரங்களா எப்பொழுதுமே திகழ்வீங்க. ஆனா கடந்த சில நாட்களா நீங்க எடுக்கக்கூடிய முடிவு ரொம்ப பொறுமையாக எடுப்பீங்க, ரொம்ப ஸ்லோவா எடுப்பீங்க. அந்த ஒரு திட்டங்கள்ல நீங்களால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்க தெரியாம முழித்து கொண்டிருப்பீங்க. ஏன்னா சில திட்டங்கள்ல நீங்க சிக்கல்ல மாட்டிருப்பீங்க. அந்த சிக்கல்ல இருந்து எப்படி தப்பிக்கணும், நம்ம ஏதாவது நம்ம வெளியே வரலாம் நினைச்சிட்டு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அது பெரிய பிரச்சனைக்கு ஆளாகிருமா அப்படிங்கிற மாதிரி நல்ல யோசனைகள் உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும். உங்களால உங்களையே கேள்வி கேட்டுக்கிட்டு நீங்க உங்களால பதில் கூற முடியாம அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு இந்த ஒரு நேரத்தில் mesham ராசிக்காரங்க நிச்சயமாக வந்து விடுவீங்க. ஆனா இந்த ஒரு நேரத்துல இன்று முதல் அந்த பெரிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது நிச்சயமாக கிடைக்கும். இன்று mesham ராசிக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்கள், அந்த பெரிய மாற்றம் என்ன தெரியுமா? சூரிய பகவானும் குரு பகவானும் அதோட சக்தி, இந்த ரெண்டு பகவானுடைய சக்திகளும் mesham ராசிக்கு ஆசீர்வாதமாக திரும்ப போகிறது. இது உங்களுக்கு தைரியத்தை மீண்டும் அதிகரிக்கும். முன்னால் இருந்த தைரியம் உங்களுக்கு இந்த சில காலங்களாக சில நாட்களாக உங்களுக்குள்ள அந்த ஒரு தைரியம் மனது இருக்காது. உங்க தொழில் விஷயமாக இருக்கட்டும், குடும்ப விஷயங்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணுல நீங்க காலை வைக்கீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு தைரியம் இல்லாம இருக்கும். ஆனா இனி வருகின்ற நாட்கள்ல அந்த தைரியம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். வேகமான முடிவுகளை உங்களால எடுக்க முடியும். அந்த முடிவுகள் மூலம் உங்களுக்கு நன்மைகளை உங்க நிச்சயமாக ஏற்படுத்தும். இது வரைக்கும் நீங்க முடிவுகள் எடுக்கும் பொழுது ரொம்ப யோசித்து யோசித்து எடுப்பீங்க. அந்த யோசித்து யோசித்து எடுக்கின்ற முடிவுகளும் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளுக்கு ஆளாக்கக்கூடும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல நல்ல முடிவுகள் நீங்க எப்படிப்பட்ட முடிவுகளாக எடுத்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சில பேருக்கு உங்களோட நீங்க செய்து கொண்டிருக்க வேலையில ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் ஆனது கிடைத்து அது உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில இது வரைக்கும் நகலாம ரொம்ப நாள் கேப் விட்டுச்சு, அது வேலை சம்பந்தமாகவோ வீடு கட்டுறதோ ஏதாவது வீடை கட்டிட்டு நீங்க பாதியிலே நிப்பாட்டியிருப்பீங்க பணம் இல்லாம. அப்படிப்பட்ட ஏதாவது சில விஷயங்கள் நீங்க தொடங்கி அது பாதியிலே நின்று விட்டு அதை அடுத்து ஒண்ணுமே பண்ண முடியாம உங்கள்கிட்ட பணம் இல்லாம இருந்தது அப்படின்னா இந்த ஒரு நேரத்துல அது சம்பந்தமா நீங்க அதை நீங்க தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயமா அது உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். முந்தைய நாட்களை விட இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கையானது பல மடங்கு அதிகரிக்க தொடங்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு நேரமாக mesham ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நேரமானது இருக்கும். நீங்க நான் இதை செய்யலாமா என்று குழம்பி கிடந்த அந்த விஷயங்களுக்கு இன்று உங்களுடைய மனம் தெளிவான ஒரு பதிலை நிச்சயமாக கொடுக்கும். இதனால உங்களுடைய ராசிக்கு இன்னொரு நேரத்துல mesham ராசிக்காரங்க எப்பேற்பட்ட முடிவுகளையும் நீங்களே எடுப்பீங்க. மற்றவங்ககிட்ட கேட்க மாட்டீங்க. இது வரைக்கும் மற்றவங்ககிட்ட கேட்டு கேட்டு எல்லா முடிவுகளையும் எடுத்துக்கொண்டிருப்பீங்க. எனவே இந்த ஒரு நேரத்துல நீங்க தைரியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல ஒரு நேரமாக நிச்சயமாக உங்களுக்குள் விளங்கும். எதிர்பாராத பலன்கள் உங்களுக்குள்ள நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஒரு நாள்ல mesham ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய 4 முக்கியமான நல்ல மாற்றங்கள். திடீர்னு ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அது எது சம்பந்தமாக இருக்கும்னா, நீங்க செய்கின்ற வேலையாகவோ இல்லைன்னா நீங்க செய்கின்ற தொழில் இல்லைன்னா உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தமாகவோ ஏதாவது எக்ஸாம் உங்களுடைய குழந்தைகளோ நீங்களோ எழுதியிருக்கீங்க அப்படின்னா, இல்லைன்னா உங்களுடைய குடும்பம் சம்பந்தமா இல்லைன்னா கோர்ட்ல ஏதாவது கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அது சம்பந்தமா எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு பகுதியில இருந்து ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். இதனால குடும்பத்துல இருக்க அனைவருமே இந்த ஒரு நேரத்துல சந்தோஷம் அடைவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல செய்தியா அந்த ஒரு செய்தியானது இருக்கும். பெரியவர்களிடமிருந்து உதவி இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஏதாவது ஒரு முடிவை எடுத்திருப்பீங்க. அந்த முடிவுல ஒன்றுக்கு ஒரு ஏதாவது ஒரு பிளானை வந்து நீங்க செஞ்சு செஞ்சு வச்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு பிளானை நீங்க செய்து இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒரு உங்களுக்குன்னு ஒரு சீனியரோ இல்லைன்னா உங்களுக்குன்னு ஏதாவது ஹெல்ப்பரோ நிச்சயமாக இருப்பாங்க. அவங்க வந்து பெரியவர்களாக இருப்பாங்க. எனவே இந்த ஒரு நேரத்துல அவர்களின் உதவி உங்களுக்கு நிச்சயமாக நிச்சயமாக தேவைப்படும். இது வரைக்கும் நீங்க உதவின்னு யார்ட்டையுமே கேட்க மாட்டீங்க. உங்களால பண்ண முடிந்தா பண்ணுவீங்க, இல்லை அப்படின்னா அதை போட்டுட்டு வந்துருவீங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல நீங்க கேட்காமலே உங்க கூட வேலை பார்க்குற அனைவரும் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இதனால நீங்க பெரிய அளவுல நீங்க சந்தோஷப்படுவீங்க. தொலைவில் இருந்த உறவு உங்களுக்கு மீண்டும் நெருங்கக்கூடும். உங்களுக்குள்ள இருந்த ஏதாவது ஒரு தவறான புரிதல் இந்த ஒரு நாள்ல அதற்கான எல்லா பிரச்சனைகளுமே தீரும். இந்த ஒரு நாள்ல நீங்க மனசை விட்டு பேசுவீங்க. இதனால உங்க இருவருக்கும் இடையில இருந்த அந்த தவறான புரிதல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியானது வைத்துவிட்டு இனி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால காண முடியும். அந்த அளவுக்கு நன்மைகள் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்குள்ள இருக்கும். போனஸோ இல்லைன்னா ஏதாவது சைடில் ஏதாவது இன்கம் இல்லைன்னா ஆன்லைன்ல ஏர்னிங்கு போன்ற ஏதாவது ஒரு வடிவத்துல உங்களுடைய வரவானது, பணத்தின் வரவானது இந்த ஒரு நாளில் உயரக்கூடும். அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக ஏற்படும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுடைய கிரக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்று mesham ராசிக்காரங்களுக்கு பல கிரகங்களின் ஆசீர்வாத உங்களை தேடி வரும். முதல்ல சூரிய சக்தி உங்களுக்கு லீடர்ஷிப்பு, உங்களுக்கு வந்து லீடர்ஷிப்ல ஈக்குவாலிட்டியும் உங்களுக்கு மரியாதையும் அதே அளவுக்கு நீங்க செய்கின்ற வேலையில போதுமான அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது அனைத்திற்கும் காரணமாக இருப்பது சூரிய பகவான். சூரிய பகவான் தான் உங்களுடைய வாழ்க்கையில இது அனைத்தையுமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ரெண்டாவதாக செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியோட அதிபதி. இது உங்களுக்கு ஏதாவது ஒன்றை எடுக்கணும், ஏதாவது ஒரு முடிவை எடுக்கணும், அதுவும் வேகமான முடிவு வந்து எடுக்கணும். அந்த வேகமான முடிவு அடுத்து இன்னும் சில நாட்களுக்கு உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ஒரு முடிவுனாலதான் உங்களுடைய வாழ்க்கையே இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமாக அந்த முடிவை நீங்க எடுப்பது உங்களுக்கு சரியா இருக்குமா தவறா இருக்குமா அப்படின்னு நிர்ணயிப்பது இந்த செவ்வாய் பகவான். மூன்றாவதாக குருவின் பார்வை. உங்கள் முடிவுகள் தவறாமல் நன்மையை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக நீங்க இருந்த கன்ஃபியூஷனுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தணும் அப்படின்னா அது குரு பகவானால மட்டும்தான் முடியும். அடுத்ததாக சந்திரன். உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய எல்லா விதமான சந்தேகங்களையுமே நிச்சயமாக அந்த சந்தேகங்களுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் அனைத்தையும் இந்த ஒரு நேரத்துல உங்களை விட்டு விலக்கும். விலக்கி விட்டு அதிக அளவுல நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்துல கூறணும் அப்படின்னா ஆற்றலையும் நம்பிக்கையையும் ஒரு தெளிவான முடிவையும் எடுப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும். இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய திருப்பு முனை அப்படின்னா mesham ராசிக்கு இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கமானது இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு இருக்கும். வேலைக்கான பயம் உங்களை விட்டு விலகும். இது வரைக்கும் அடுத்து என்ன வேலை நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சிலருக்கு இந்த ஒரு நேரத்துல உங்களுக்குள்ள தோன்றிக் கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல வேலை சம்பந்தமான பயமானது உங்களை விட்டு விலகும். நிம்மதி கிடைக்கக்கூடிய நல்ல